Hi friends, lunch ready பண்ணியாச்சு. வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாம். சாதம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு கொஞ்சம் ஆறி போய் தான் இருக்குது. சீக்கிரமாகவே ரெடி பண்ணிட்டேன். நான் சாப்பிட்றதுக்குள்ளே சாதம் எல்லாமே ஆறி போயிடுச்சு. அப்புறம் மீன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நேற்று வீடியோ போட்டிருந்தேன், மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அது கூடவே வந்து மீன் குழம்பும் வந்து சூப்பராக வச்சாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு, அதனால சூப்பராக மீன் குழம்பு வச்சாச்சு. இனி பொறுமையாக உட்காந்து சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான் இன்றைக்கான லன்ச் மெனு. இந்த லன்ச் மெனு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபி. நாளைக்கு இன்னொரு சூப்பரான லன்ச் மெனு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.